அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
இப்போ ஐயா, எல்லா சிவன் கோயில்லையும் லிங்க வடிவமாகவே காட்சி கொடுக்குற சிவபெருமான் தில்லை சிதம்பரத்தில் மட்டும் ஆடல் கலையான நடராஜ சிலையாக காட்சி கொடுக்கிறது எது? அப்புறம் அந்த நடராஜ சிலையோட மகிமைகளும் சொல்லுங்க. நடராஜர் வந்து ஒரு காதுல வந்து பெண்ணாகவும், ஒரு பக்கம் வந்து அர்த்தநாரீஸ்வரனாக ஆணாகவும், ஒரு கையில வந்து உடுக்கை, ஒரு கையில வந்து நெருப்பு, இன்ற கால் தூக்கி ஆகாயம் கால் பார்க்க மாதிரி இன்னொரு காலை தூக்கி நிற்கிறது. அதோட ரகசியம் என்னன்னு சொல்லிட்டு சிதம்பரம் ரகசியம் நிறைய பேர் சொல்லுவாங்க. நிறைய யூடியூப்ல வேற வேற மாதிரிலாம் இருக்கும். சிதம்பரம் வந்து நம்ம பூமியில மத்திய பகுதியில காந்த ஈர்ப்பு சக்தி இருக்க திசையில இருக்கு அப்படின்னு சொல்லி நாசா விஞ்ஞானியெல்லாம் வந்து நம்ம சிதம்பரம் கோவிலை வந்து பெருமைக்குரிய கோவிலா சொல்றாங்க. அப்படிப்பட்ட அந்த நடராஜ சிலை ஏன் அந்த சிதம்பரம் கோவில்ல மட்டும் லிங்க வடிவமாக இல்லாம நடராஜ சிலையாக இருக்கிறாங்கன்னு சொல்லணும் ஐயா.
எல்லா அர்த்தனார் சிலை சிவபெருமான். அர்த்தனார்னா யாரை சேர்த்துக்கினாரு?
சக்தியை சேர்ந்திருக்காரு.
சக்தியை சேர்த்துக்கினார். சிவலிங்கம் அப்படின்னா யாரை சேர்த்துக்கினாரு?
அதுவும் ஆணும் பெண்ணோட பெண்குறி ஆண்குறி
அதுதானே. அப்போது எல்லாத்துலேயும் வந்து ஆணும் பெண்ணும் சேர்ந்தது தான். ஆனால் தில்லையில் மட்டும் ஆணும் பெண்ணும் சேர்ந்ததில்லை, ஆண் மட்டும்தான் இல்லையா? அதனுடைய தாற்பயம் என்ன? இன்னைக்கு உலகத்து ஒரு நாடு இல்லை, இந்திய நாட்டுக்கு இல்லை, உலக நாட்டினுடைய மையம்,
பூமியிலே மையப்பகுதின்னு சொல்றாங்க ஐயா.
அதுதாம்மா உலகம்ன்றத உலக நாடுகள் இருக்குத, கண்டுபிடிச்ச வரைக்கும் தானே நாடு, கண்டுபிடிக்காத எவ்வளோ இருக்குது. ஆனால் இதுகளுக்கு எல்லாத்தையுமே மையப்பகுதி வந்து சிதம்பரம். இது இன்னைக்கு விஞ்ஞானம்ன்றது ஒரு 500 வருஷம் இல்லை 1000 வருஷம் தான் இருக்கும் கண்டுபிடிச்சி. அதுக்கு முன்னே எப்படி இந்த மையத்தை கண்டுபிடிச்சி வச்சிருப்பான்? அந்த சிவபெருமான் கால் ஊன்ற இடம்தான் மையம். இது எப்படி அதிசயம்? கிருஷ்ணதேவராயர் காளாஸ்ரீ கோயில் கட்டினார். அவர் ஆந்திரா மன்னர் இல்லை?
ஆமாம் ஐயா.
அவர் தானே?
ஆமாம்
தெரியாது, நான் படித்தவன் இல்லை, என்கிட்ட வந்து பொய்யெல்லாம் பேசணும்.
ஐயா, நானும் ஹிஸ்ட்ரிலாம் படிக்கல ஐயா.
கிருஷ்ணதேவராயர் வந்து காளாஸ்ரீ கோயிலை கட்டினார். பல்லவ அரசர்கள் காஞ்சிபுரம் கோயிலை கட்டினாங்க.
சோழ அரசன்
தஞ்சை கட்டினார்.
தஞ்சையை கட்டினான். ஆனால் இன்னைக்கு உலக மேப்பு எடுத்து பார்த்தீங்கன்னா இது மூணுமே ஒரே நேர்கோட்டில் இருக்குது.
ம்.
இது எப்படி கட்டியிருப்பான்? அப்போ எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்திருப்பான். இன்றைக்கி ஒரே ஒரு வீடு கட்டினா ஒரு சுவருக்கு ஒரு சுவரு கோண கோணையாக கட்டுறோம் இல்லை? ஒவ்வொரு மண்ணை தனித்தனியாக கட்டினா ஆனால் ஒரே நேர்கோட்டில் இருக்குது.
ஆமாய்யா.
இது எவ்வளோ பெரிய அதிசயங்கள். காரணம் என்ன அப்படின்னா, ஆதியில் இருந்த மன்னர்கள்லாம் ஞானியாகவும் இருந்தான். ஆதியில் இருந்த மன்னர்கள் ஞானிகளாக இருந்தான்.
ம்.
ஞானிகளாக இருந்ததால் அவனுக்கு உலகத்தினுடைய உண்மைகள் தெரிஞ்சது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி அதுங்களை அமைச்ச ஆள்களை வச்சு அப்படி அமைச்சது சிதம்பரம் கோயில். இந்த சிதம்பரம் கோயிலினுடைய ரகசியம் என்னன்னா, ஆணும் பெண்ணும் இங்கே இணையணும். இது போகம்னு பேர். இதுக்கு போகம்னா என்ன? இன்பம் இல்லையா?
ம்.
அதானே.
ஆமாய்யா.
இது ஒரு பெண்ணுனுடைய உடலும் ஆணுனுடைய உடலும் இணையும் போது இன்பம், போகம். ஆனால் ஒரு ஆணுனுடைய உடல்ல பெண் இருக்கிறா, ஒரு பெண்ணுனுடைய உடல்ல ஆண் இருக்கிறான். ஆனால் இந்த ஒரு உடல்ல இருக்கிற பெண்ணும் ஆணும் இணைஞ்சால் அது ஞானம்.
இந்த ஆடல் கலையா இருக்கிற நடராஜ வடிவம் அவர் ஏன் ஆடல் கலையை தேர்ந்தெடுத்தார்?
ஆடல் கலை 64. எத்தனை?
64.
64. ராமா, மனிதனுடைய மூச்சு இருக்குதே, இது ஆடல் கலை 64. இந்த ஒரு வலது பக்க சூரிய கலை மூச்சு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் போனால் 32. இந்த உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் போனால் 16 கலை. அதே மாதிரி வலது மூக்கிலேருந்து வலது கால் கட்டை விரல் வரைக்கும் போச்சுன்னா அது 16.
16 கலை.
16 16 எவ்வளோ ஆச்சு?
32. 32.
32. இது ரெண்டும் சேர்ந்து போகும். ஒரு நேரம் தனித்தனியாக போகும், ஒரு நேரம் ரெண்டும் சேர்ந்து போகும். சேர்ந்து போனால் எத்தனை ஆச்சு? 32 32 64.
64.
கலைஞானம் தான் மனித வாழ்வு, அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. அந்த 64 கலைஞானம் என்னன்னா, இந்த சுவாசமாகப்பட்டது உடலுக்குள்ள நடனமாடுது. அந்த நடனம் தான் ஆகாயத்து நடனம்.
ஆ.
புரிஞ்சுதா? அது நடனம் ஆடும்போது எப்படி இருக்குதுன்னா, அது ஆணு பெண்ணுன்றது இல்லைங்க. பூமியில் ஆணு பெண்ணாகுது, அதனால சிவலிங்கம் இருக்குது. மற்ற இடத்துங்கள அர்த்தநாரீஸ்வரர் ஆகுது. ஆனால் ஆகாயத்தில் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, அது ஒரு ஒளியாக நடனம் ஆடிங்குது. அந்த நடனம் தான் திரு சிதம்பரத்தினுடைய நடனம்.
சிதம்பரம்.
இதுதான் 64 கலைஞானம்ன்றது. புரிஞ்சுதா? இப்படி இருக்குது.
என்ன சொன்னீங்க?
பரவாயில்ல, கரெக்டாக கேட்குதா? ரைட். எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். ஐயாவோட குரு பூஜை 2ஆம் ஆண்டு அடுத்த மாதம் 17ஆம் தேதி நடக்குது. எதுக்கு நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அடுத்த தடவைலாம் உங்களை யாரும் கூட மாட்டோம், நம்ம குருநாதருக்காக நாம தான் வரணும். இப்போது ஐயா உற்சவரை ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இதுவும் நாம் ட்ரஸ்ட்லேருந்து எடுக்கல எதுவுமே, எல்லாம் வந்து நம்மளோட சீடர்களுடைய அந்த முயற்சியினாலேயும் அந்த ஈடுபாட்டாலேயும் தான் ஒரு ஒரு காரியமும் இங்கே நடந்துட்டு இருக்குது. எப்பவுமே நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், நம்ம சீடர்கள் எல்லாருமே வந்து சொக்க தங்கம் தான், அதை உரச வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க எப்பவுமே குருநாதர்ன்ற அந்த தெய்வத்தை அவங்க மனசுக்குள்ளே குடி கொண்டு வச்சுருக்காங்க. வேற ஒருத்தருக்கு அங்கே இடமே கிடையாது. இப்போ இந்த 21ஆம் தேதியிலேருந்து நாங்கள் பஞ்சாமிரதத்துலேருந்து எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்போ யாருக்காவது பிரசாதங்கள் வேணும்னா இந்த இப்போ வெளியே இருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட சொல்லி புக் பண்ணிக்கலாம். பிரசாதம் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். 250 ரூபாவும். இது எல்லாருக்கும் கட்டாயம் இல்லை, யாருக்கு வேணுமோ அவங்க மட்டும் புக் பண்ணிக்கலாம். மற்றபடி வந்தவங்க எல்லாருக்கும் பிரசாதம் உண்டு, அது குறைஞ்ச அளவில் இருக்கும், எல்லாருக்குமே உண்டு. எல்லா வசதியும் செஞ்சுருக்கோம். நீங்கள் எல்லாரும் குடும்பத்தோடு வந்துட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பு. யாரும் தனியாக வராதிங்க, குடும்பத்தோடு வாங்க. வாழ்க்கையில் நமக்கு எப்போவுமே பிரச்சனைகள் இருக்குது. அது ஆன்மீகமாக இருந்தாலும் ஒரு குடும்பமாக இருந்தாலும் எல்லாத்துலேயும் ஏதோ ஒரு பிரச்சனைகள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா இங்கே எல்லாத்துலேயும் இருக்கிறது சராசரி மனுஷங்க தான். யாரும் இங்கே தெய்வமாகலை, யாரும் இங்கே தேவராகலை, யாரும் மகானாகவும் ஆகலை. மனுஷன் மனுஷனாக மனசோட உலாவிட்டு இருக்க வரைக்கும் சில இன்பத்துன்பங்கள் நம்ம வாழ்க்கையில் ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக எல்லாருக்கும் நடக்கும், எல்லா இடத்துலையுமே நடக்கும். ஆனால் எது நடந்தாலும் நமக்குன்னு சில குறிக்கோள்கள் இருக்குது, நமக்குன்னு சில இலக்குகள் இருக்குது. அதை அடையிறதுக்காக நாம் இந்த பிரச்சனைகளையோ சந்திக்கக்கூடிய இடர்பாடுகளையோ காரணம் காட்டாமல் நாம் ஒரு நதி மாதிரி கடந்துக்கிட்டே போகணும். ஏன்னா நம்முடைய இலக்கு ஒரு நதியோட இலக்கு கடலை போய் சேர்றது தான். நம்மளோட இலக்கு நம்மளுடைய குருநாதரான நம்மளுடைய தெய்வத்தை போய் சேர்றது மட்டும்தான். அவர் காட்டிய வழியில் நாம் தொடர்ந்து பயணம் பண்ணோம்னா எந்த தடையாக இருந்தாலும் எவ்வளோ சோதனைகளாக இருந்தாலும் அதை எல்லாத்தையும் தாண்டி நாம் எதுக்காக வந்தோமோ அந்த லட்சியத்தை அடையிறதுக்கு நம்ம குருநாதரானவர் எப்பவுமே நமக்கு துணையாக இருப்பார். நாம் நம்மளுடைய முயற்சியையும் நம்மளுடைய மன வலிமையையும் காட்ட வேண்டிய சூழ்நிலை பிரச்சனைகள் வரும்போது காட்டி ஆகணும். சோதனைகள் வரும்போது தோண்டு போகிறதோ, இன்பம் வரும்போது துள்ளி குதிக்கிறதோ நம்மளை மாதிரி அப்பியாசிக்கு சரியாக வராது. எதையுமே ஒரு சீர்தூக்கி இது சரியா இது தப்பா அப்படின்னு இன்னொருத்தர் சொல்லாமலே நாம் விளங்கக்கூடிய பக்குவத்துக்கு நாம் செய்யக்கூடிய பாடம் நம்ம மனப்பக்குவத்தை கொடுக்கும்.
அப்போ பாடம் பண்ணக்கூடிய எல்லாருக்கும் இது கிடைக்குமானா, பாடம் பண்ணக்கூடிய எல்லாருக்கும் இது மாதிரி வாய்ப்புகள் கிடைக்காது. ஆனால் எதுக்காக பாடம் பண்ணுறோன்ற அந்த உணர்வு நிலையோடு பாடம் பண்ணாங்கன்னா அந்த மனப்பக்குவம் தானாக வரும். எதுக்காக பாடம் பண்ணணும், எதுக்காக நம்ம சராசரி வாழ்க்கையை விட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு வாழ்க்கைக்கு வரணும், எல்லாரையும் மாதிரி இருந்துட்டு போனால் என்ன இருக்கலாம் இல்லையா? ஆனால் அப்படிலாம் இருந்து பயன் இல்லை, இப்படி போனால் இது எங்கே போய் முடியும்னு தெரியல, இந்த வாழ்க்கையில் நல்லது கெட்டது புரியல அப்படின்னு நாம் நினச்சதுனால தான் வேறு ஏதோ ஒரு வழி இருக்குது, அந்த வழியில் நம்ம பயணம் பண்ணால் என்ன அப்படின்னு ஐயாவோட சொல்லை கேட்டு நாம் இப்போ வந்திருக்கோம். அதனால் நம்ம வாழ்க்கையில் நம்ம பயணத்தில் நடக்கக்கூடிய எல்லாத்தையும் நாம் கடந்து போயிடுவோம். எல்லாமே கொஞ்ச காலம்தான், எதுவுமே இங்கே நிலையாகவே இருக்காது. யாருக்கும் எதிரி நிலையாக இருக்க முடியாது, யாருக்கும் நண்பனும் நிலையாக இருக்க முடியாது. எல்லாமே காலமானது மாற்றி மாற்றி கடந்து போயிட்டே இருக்கும். ஆனால் நம்மளை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் மாறலாம், ஆனால் என்றைக்குமே நாம் மாறாமல் இருக்கணும். நாம் மாறாமல் இருந்தால் இந்த உலகத்தினால நமக்கு எந்த துன்பமும் வராது. நாம் மாற ஆரம்பித்தோம்னா மற்றவங்களுக்காக, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்காக நம்மளோட கொள்கைகளை நம்மளோட முடிவுகளை மாற்ற ஆரம்பித்தோம்னா அதுக்கு ஒரு முடிவே இல்லாமல் போயிடும். நமக்கு நம்ம வந்து நாம் புதுசாக பாதையை போட்டு போகலை, ஏற்கனவே நமக்கு முன்னாடி ஒரு மகான பாதையை போட்டுட்டு இது தாண்டா வாழ்க்கை, இது தாண்டா பாதை, இதில் நடன்னு சொல்லி நம்மளை கைப்பிடிச்சி கூட்டும் போகிறாரு. நாம் நம்பிக்கையோடு நடக்க வேண்டியது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. அப்படி நடந்தோம்னு சொன்னால் எல்லாத்தையும் கடந்து எதை தேடி வந்தோமோ அந்த ஞானத்தை, ஞானம்ன்றது ஒன்றுமே இல்லை சாமி. ஞானம்ன்றது காடுலேயோ மலையிலையோ இல்லை அங்கே போய் தவம் செஞ்சாதான் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. வீட்டுக்குள்ளே இருந்தும் பண்ண முடியுன்றது தான் ஐயாவோட கான்செப்டே. எந்த மலைக்கும் போக வேணாம். இமயமலையில் ஈசன் இருக்கிறான்றது நம்மளோட முட்டாள்தனம். இமயமலையில் ஈசனோட ஒரு வடிவம் இருக்குது, ஈசன் இல்லை. ஈசனுடைய லிங்கம் வடிவம் இருக்கலாம், ஆனால் ஈசன் இல்லை. அப்போ ஈசன் எங்கே தான் இருக்கிறான் அப்படின்னு சொன்னால், தனக்குள்ளே யாரெல்லாம் தேட ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு உனக்கு எள்ளுக்குள்ள எண்ணெய் மாதிரியும், நெருப்புக்குள்ள உரைப்பு மாதிரியும், பாலுக்குள்ள நெய்யு மாதிரியும் அவன் கலந்தே இருக்கிறான். நமக்குள்ளேயும் உங்களுக்குள்ளேயும் இருக்கிறான். இந்த உண்மையை பாடம் பண்ணக்கூடிய எல்லா அபியாசியும் புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் நாம் பண்ணக்கூடிய பாடம் நமக்கு இன்னும் கொஞ்சம் உரத்தை கொடுக்கும். ஒரு மரம் வெறும் மண் இருந்தால் மட்டும் வளர்ந்து பெரிய மரமாகி பூத்து காய்ச்சி குலுங்காது. அதுக்கு தேவையான உரத்தை கொடுக்கணும். அந்த உரமாகப்பட்டது என்னன்னு சொன்னால் நம்மளுடைய சிந்தனை தான். எப்பவுமே இந்த நம்ம மூச்சானது காற்று மாதிரி காற்று போயின்னு வந்துன்னு இருக்குது. காற்று வந்து ஒரு நிலையான பொருள் இல்லை. காற்றுனது எப்பவுமே அசையக்கூடிய ஒரு பொருள். அது ஒரு நாளைக்கு தென்றல் மாதிரியும் போகும், ஒரு நாள் சூறாவளி மாதிரியும் போகும். அப்போது இந்த மூச்சுக்குள்ளே ஏற்படக்கூடிய எல்லா மாற்றங்களும் நம்ம மனசுக்குள்ளே அதை எதிரொலிக்கும்.
அப்போ ஒரு மனுஷன் தடம் மாறுறாங்கன்னு சொன்னால் முதல் காரணம் அவங்களுடைய மூச்சு தடம் மாறுது. மூச்சு சீராக போயிருந்தால் எதிரில் யமன் வந்து நின்னாலும் இந்த மனம் கலங்காம தான் நிற்கும். ஏன்னா அந்த மனம் ஏற்கனவே செத்து போயிட்டுருக்கும். சாவாதவன் தான் சாவை கண்டு கண்ணீர் விடணும், சாவாதவன் தான் சாவை கண்டு பயப்படணும். ஏற்கனவே செத்து போனவன். அப்போ பாடம் இந்த மனசை சாகடிச்சிருச்சுன்னு சொன்னா நாம எல்லாம் செத்ததுக்கு சமம், செத்தவங்க எல்லாம் ஞானம் அடைஞ்சதுக்கு சமம். வேற ஒன்றும் ஞானம் இல்லை. இந்த மனமாகப்பட்டது தன்னோட செயலை தன்னோட ஆர்ப்பாட்டத்தெல்லாம் அடக்கி நான் ஒன்றுமே இல்லைப்பா அப்படின்னு அது நின்றுச்சு சொன்னால் அந்த நொடி புத்தனுக்கு ஞானம் பிறந்த மாதிரி நமக்கும் ஞானம் பிறந்துடும். சரிங்களா? புத்தன் அரச மரத்தை தேடி போன மாதிரி நாம் அரச மரத்தெல்லாம் தேடி போவேணாம். புத்தன் அரண்மனையை தூக்கி போட்டு போன மாதிரி நாம் போக வேண்டியது இல்லை. புத்தன் பொண்டாட்டியை தூக்கி போட்டு போன மாதிரி நாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. நாம் பண்ண வேண்டியது புத்தனுக்கும் தெரியாத ஒரு ஞானம். ஏற்கனவே சொல்லியிருப்பேன் ஒரு கதை. புத்தன் காட்டுக்கு போய் எல்லாத்தையும் தூக்கி போட்டு காட்டுக்கு போய் ஞானத்தை அடைஞ்சிட்டு தன்னுடைய அரண்மனைக்கு தேடி வராரு. ஞானத்தை அடைஞ்ச பிறகு அரண்மனைக்கு வந்த உடனே முதல் கேள்வி அவங்க மனைவி கேட்குறாங்க, ஐயா நீங்கள் எதுக்காக போனீங்க? ஞானத்தை தேடி போனேன். அப்போ ஞானத்தை அடைஞ்சிட்டீங்களா? ஓ அடைஞ்சிட்டேன். இப்போ நீங்கள் உண்மையை சொல்லுங்க, நீங்கள் அடைஞ்ச அந்த ஞானத்தை அங்கே தான் போய் அடைய முடியுமா, இல்லை இந்த இடத்துல இருந்து அடைய முடியுமா அப்படின்னு அவங்க மனைவி கேட்கும்போது ஞானம் அடைந்த புத்தனாலேயே பதிலை சொல்ல முடியல. அப்போ அவர் சொல்றாரு, வெளியே போனாதான் ஞானம் அடையணும்னு எனக்கு அன்னைக்கு தெரிஞ்சுது. ஆனால் ஞானத்தை உணர்ந்த பக்கம் தான் தெரிஞ்சுது, ஞானத்தை அடைய எங்கேயும் போக வேண்டியதில்லை, எங்கே இருக்கிறோமோ அங்கே இருந்தே ஒவ்வொருத்தராலும் ஞானம் அடைய முடியும்னது ஞானத்தை அடைஞ்ச பிறகு தான் எனக்கு தெரிஞ்சுது. அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியல. தெரியாதனால தான் நான் ஊர் ஊராக போனேன். தவம் இருக்கிறார் அவர், சோறு இல்லை தண்ணி இல்லை, தவம் இருக்கிறாரு அரச மரத்து அடியில். இந்த உடலு எலும்பும் ஒன்றா ஒட்டி போகிற அளவுக்கு தவம் இருக்கிறாரு. 48 நாள் தொடர்ந்து தவம் இருக்கிறாரு. இதுக்கு மேலே அதை அவர் கண்டினியூ பண்ணார்னா அவருக்கு நிகழும் மரணம் தான் நிகழும். அப்போ ஒரு அசரீரி ஒலிக்குது, எப்பா உன் உடம்பும் வீணையும் ஒன்று தான். வீணையை தேவையான அளவுக்கு முறுக்கணும். அதை அதிகப்படியாக முறுக்கினா கம்பி அறுந்துடும். இல்லை முறுக்காமல் விட்டாலும் அதில் இருந்து நாதம் வெளிப்படாது. அப்போது நாதம்ன்றது வேணும்னா எப்பவுமே ஒரு மிதமான அந்த முருகல்ன்றது வேணும். அதை நீ புரிஞ்சிக்கணும். ஒரு அசரீரி வந்த பிறகு தான் அவருக்கே புரியுது, பட்டினி போட்டால் ஞானம் வராது, காடு மேடு சுத்தினா ஞானம் வராது. இந்த உடல் தான் ஞானத்தை வர வைக்கக்கூடிய, ஞானத்தை உணரக்கூடிய ஒரு கருவி. அந்த கருவியை நாம் எப்பவும் மிதமாக பயன்படுத்தணும்.
அது காமமாக இருந்தாலும் ஆகாரமாக இருந்தாலும் பாசமாக இருந்தாலும் எல்லாத்துலேயும் ஒரு மிதமாக இருந்தால் நமக்கு பாடம் பண்ணக்கூடியவங்களுக்கு அது ஒரு பெரிய உயரத்தை அது கொடுக்கும். அப்போ நம்ம சராசரி வாழ்க்கையில் எங்கேயுமே தோண்டு போடாமல் எதுலேயுமே அட்டாச் ஆகாமல், கிருஷ்ண பரமாத்மா சொன்னார், எப்போ கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத. கடமையை செஞ்சால் பலன்ன்றது வந்தே தீரும். அப்போ கடமையை எப்படி செய்யறது? நான் செய்கிறேன்னா அதுக்கான பலன் நிச்சயம். அப்போ கடமையை செய்யக்கூடிய எல்லாரும் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், அதுக்கான பலன் எனக்கு வரக்கூடாதுன்னா இதை நான் செய்யலை, என்னை செய்ய சொல்கிறதுக்கு எனக்கு மேலே ஒரு தெய்வம் ஒரு சக்தி நம்மளை தூண்டுது. இதை செய்யக்கூடிய தகுதி நமக்கு இல்லை, நம்மளால் இதை செய்யவே முடியாது. நம்மளை ஒருத்தர் தூண்டு விளக்கெரிய தொடர்ந்து இருந்துள் சூழ்ந்தாற்போல். விளக்கு எரியிற வரைக்கும் இருள் வந்து சூட போகிறதே கிடையாது. என்னைக்கு அந்த விளக்கு அணையுதோ அன்னைக்கு விலகி நின்ன இருள் அந்த விளக்கை, எது உலகுக்கு வெளிச்சத்தை கொடுத்த அந்த விளக்குக்கே இருளானது மூழ்கிடும். அந்த மாதிரி நம்முடைய சிந்தனைகள் எப்பவுமே வெளிச்சம் போல பிரகாசமாக இருக்கணும். அங்கே இருட்டுன்ற வேதனையோ இருட்டுன்ற கள்ளங்கபடமோ இருட்டுன்ற வேறுபாடோ இல்லாமல் நாம் பார்த்துக்கணும். இதுதான் இருட்டு. இருட்டுன்றது ஒரு வண்ணம் இல்லை, அது ஏதோ நைட்டு வர ஒரு பொருள் இல்லை, நம்ம சிந்தையில் இருக்குது. அது மனம் எப்பவுமே சுத்தமாக இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த விளக்கு உள்ளுக்குள்ளே ஒலிக்குதுன்னு அர்த்தம். அவங்க பேசக்கூடிய எல்லாத்துலேயும் அந்த விளக்கினுடைய ஒளி, உள்ளத்தின் ஒளி உண்டாயின் வாக்கில் ஒளி உண்டாகும். எல்லாமே உள்ளே இருந்து மட்டும்தான் வரணும், வெளியே இருந்து நமக்கு ஒரு பொருளும் வராது. இங்கே வாழறதுக்கு மட்டும்தான் வெளியே இருக்கிற பொருள் எல்லாம் உண்டு. நாம் கரை சேரணும்னு சொன்னால் வெளியே இருக்கிற எல்லா கதவையும் மூடிட்டு உள்முகமாக, அந்தரியாமைன்னு சொல்லுவாங்க, உள்முகமாக நாம் பயணம் பண்ணால் மட்டும்தான் அந்த சக்தி மட்டும்தான் நமக்கு தான் யாருன்னு காட்டி கொடுக்கும், தன்னோட தலைவன் யாருன்றதையும் அது காட்டி கொடுக்கும். அப்போது நாம் எப்பவும் மதிமயங்காமல் இருக்கணும்.